இன்னைக்கு என்ன தலைப்புனா சொப்பனம், கனவை குறிச்சு இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். தேவன் கொடுக்கிற சொப்பனம் நல்லதா இல்ல இந்த சொப்பனம் எதுக்கு வருது? இந்த சொப்பனம் வந்தா நான் என்ன பண்ணணும்? சொப்பனம்னா என்ன? கனவு. எனக்கு அடிக்கடி கனவு பாஸ்டர் பயம்புறுத்துக்கிற மாதிரி வருகிறது. ஃபர்ஸ்ட் சில கனவுகள் வந்து தெரியுது ஏதோ கர்த்தர் சொல்லுகிறாருன்னு, ஆனா எனக்கு அர்த்தம் புரியல. ஃபர்ஸ்ட் சில நேரங்கள் கனவு வந்துட்டா நான் மறந்து போயிடுறேன். நான் என்ன பண்ணணும்? எத்தனை பேருக்கு இந்த டவுட் இருக்கு? போ, யோனாவை கர்த்தர் தொடுகிறார், போ அந்த பட்டணம் போய் இந்த காரியத்தை சொல்லுன்னு. அது மறைப்பொருளாம் இல்லை, இதை போய் சொல்லு. அந்த ஊரு போ, நீ ஊரு பேர் தப்பா கூட போகக்கூடாதுன்னு ஊர் பேரு தெரு பேர் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லுவார். இது தரிசனம், இது அப்படி நடக்கும். அங்கே ஒரு கழுதை இருக்கும், போ அங்கே இது இருக்கும், எடுத்துக்கோ. இதெல்லாம் டைரக்டா சொல்லுவார். கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாருன்னா அதை டைரக்டா சொல்லுவார். மோசே இடத்துல கர்த்தர் பேசினார். பேசி என்ன சொல்றாரு? போ, என்ன பண்ணு, எல்லாரும் கதவு.